Hi friends.
Welcome to two K Mom's Kitchen. நம்ம வீட்டு காஃபிக்கு எப்பயுமே ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்கும். ஏன்னா அந்த பால் பாத்திரத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவ்வளோ திக்காக வைப்பேன், மேலே அப்படியே ஆடை கட்டி வரும், அந்த அளவுக்கு இருக்கும். அளவாக குடித்தாலும் அருமையாக ஆனந்தமாக குடிக்கணும். இதுதான் நம்மளோட மைண்ட் செட். இவ்வளோ இதுவாக பேசுகிறேனே, நான் குடிப்பேனாங்கன்னா எனக்கு அந்த டீ காஃபி பால் எந்த ஹேபிட்டுமே எனக்கு சுத்தமாக கிடையவே கிடையாது. எல்லாம் சொல்கிறது தானே, காம்ப்ளிமெண்ட்ரி தானே எல்லாமே. எங்கள் அத்தை சொல்லுவாங்க, வினிதா கையில் ஒரு காஃபி குடித்தாங்கன்னா கண்டிப்பாக அவளை மறக்க மாட்டாங்க. யாருக்குன்னா வேணும்னா கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க, பண்ணித்தரேன். டீயில் ஒண்டி கொ குறைஞ்சவன் நினச்சிடக்கூடாது. மாமியார் வீட்டு சைடு யா யாருக்கும் காஃபி அவ்வளோவா லைக் பண்ண மாட்டாங்க. டீ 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 அதே தான் எல்லாமே. அதனால் டீ எப்படி வைக்கிறது அப்படின்றதையும் கத்தாச்சு. ஏலக்காய் இஞ்சி எல்லாம் போட்டு சூப்பராக வைப்பேன். என்னென்னா என்னோட நாத்தனார் சொல்லியிருக்காங்க, அண்ணி வைக்கிற டீ நல்லா இருக்குது அப்படின்னு கேட்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. காம்ப்ளிமெண்ட்ரி தான் எல்லாமே. அகைன் அண்ட் அகைன் சொல்கிறேன். என்னென்னா கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாமே நான் ரொம்பவே ரசித்து தான் பண்ணுவேன். அப்பா என் பிள்ளை இது பண்ணியிருக்கு அது பண்ணியிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு என்னை என்கரேஜ் பண்ணுவார். கல்யாணத்துக்கு அப்புறமா அந்த வார்த்தைலாம் எங்கடா போச்சு என் வாழ்க்கையில் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னென்னா நம்ம எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருந்தாலுமே ஓ அப்படியா அப்படின்னு கேட்கறது கூட ஆள் இல்லை. நம்ம வந்து வாச்ச இடம் அப்படி இருக்குது, என்ன பண்ணுறது? ஆனால் குறைகள் சொல்ல எல்லாரும் முன்னாடி ஓடி வந்துடுற மாதிரி இருக்குது நம்மளை சுற்றி. என் எப்பயும் போல் அம்மா அப்பா இவங்க தான். நான் என்ன பண்ணாலுமே வீட்டில் எதனா ஒரு அழகு பொருள் வாங்கலாம், அதை பண்ணலாம் அப்படின்னா பார்ப்பேன், இது எப்படி பண்ணலாம், வீட்டிலே எப்படி பண்ணுறது அப்படின்னா நிறைய பொருட்கள் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் அதை அப்லோட் பண்ணுறேன். என் பிள்ளையா அதை பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ என் பெரிய பிள்ளை, அம்மா நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க சூப்பராக இருக்குமா, என் வாழ்க்கையே கிச்சனு வீடு புள்ள குட்டி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதை நான் எப்படி ரசனையாக வச்சுக்கிறேன் அப்படின்றது தான். ஏன் சொல்கிறதுக்கு இல்லை ஒன்றும் வந்து நல்லா இருக்கே எப்படி பண்ண அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. என் பொண்ணு வந்து மம்மி சூப்பராக பண்ணியிருக்க, இந்த ட்ரெஸ்ஸில் நீ அழகாக இருக்க மம்மி அப்படின்னு நிறைய என்கரேஜு காம்ப்ளிமெண்ட்ரி எல்லாமே தரா. இப்போ வரையுமே என் பிள்ளை என் கூடவே கிச்சன்லேயே தான் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பாள். இப்போ இந்த வீடியோ எடுக்கிறது கூட அவள் தான். யாருக்குன்னா தெரியுமா? இதுக்காகவே இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்பாவோட பொண்ணாவே இருந்துட்டு இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணிகிட்ருக்கு. அவர் கைக்குள்ளே இருக்கிற வரையும் நல்லா இருந்தது. வெளியில் வந்துட்டு தேவையில்லாதவங்களாம் பேசுகிறத கேட்டுக்கிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது.